Welcome to Thoondil life channel.
Friends, இருங்கெழுத்தி பார்த்துருக்கீங்களா? பாருங்க, அதான் இருங்கெழுத்தி. தொட்டுச்சுன்னா குடையும். அடியில் எவ்வளோ வெள்ளையாகுது, மேலே எவ்வளோ கருப்பாகுது. இது சின்ன மீன்றதுனால நம்ம இதை ரிலீஸ் பண்ணிடலாம். நான் ரிலீஸ் பண்ணிட்டு காட்டுறேன். கையில் தான் இருக்குது மீன், தெரியுதுங்களா? இப்போ ரிலீஸ் பண்ணிடலாம் அதை.
நான் ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். இந்த நாமக்கோழி என்று சொல்லக்கூடிய இந்த காணாங்கோழி ஒரு பக்கம் அழகாக கத்திட்டே இருந்ததுங்க. அந்த சத்தத்தை நீங்களும் கேளுங்களேன்.
மறுபடியும் நமக்கு ஒரு கெளுத்தி மீன் கிடச்சிருக்குங்க. ரிலீஸ் பண்ணிடலாங்க அதை. பாருங்க, ரொம்ப சின்ன மீன். நம்மளுக்கு மறுபடியும் ஒரு குட்டி விரால், குட்டி ஜிலேபி கிடச்சிருக்குங்க. குட்டி ஜிலேபி கிடச்சிருக்காங்க. நண்பர்களே, நம்ம தூண்டில் 2 ஜிலேபி மாட்டியிருக்கு.
ரெண்டுமே சின்ன சைஸுன்றதுனால நம்ம ரெண்டுத்தையும் ரிலீஸ் பண்ணிடலாம். ஒரு மீனை ரிலீஸ் பண்ணிடலாம். இன்னும் ஒன்று இருக்குது, இதையும் ரிலீஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மீன் தான் நம்மளுக்கு பெரிய மீன் கிடச்சிது. இதை மட்டும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, இதையும் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். மாட்டின எல்லா சின்ன மீனையும் ரிலீஸ் பண்ண மாதிரி இதையும் ரிலீஸ் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி போகுதுன்னு. அப்படியே போடுவான், அப்படியே போயிட்டான்.